வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது வேப்பம்பூ புளிக்குழம்பும் பூங்கார் அரிசி பொங்கலும். ரொம்ப ஆரோக்கியமான சமையல். வேப்பம்பூ இந்த சீசனில் நல்லா கிடைக்கும். இந்த கிடைக்கிற சமயத்தில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம பயன்படுத்தி செய்யலாம். வேப்பம்பூ காய வச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து வருஷம் முழுக்க வச்சுக்கலாம். பாரம்பரிய அரிசியில் ஒரு அரிசியான பூங்கார் அரிசி பொங்கலும் நம்ம இப்போ வைக்கலாம். இது ரெண்டும் எப்படி செய்யலாம்னு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
வேப்பம்பூ புளிக்குழம்புக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் பார்ப்போம். வேப்பம்பூ ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். வேப்பம்பூனா ஃப்ரெஷ்ஷாக பறித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, குறுக்க நறுக்கினது. பெருசு, சின்ன வெங்காயத்தில் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா போதும். இதுக்கு புளி ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி ஊற எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற வைக்கலாம். குழம்பு பொடி, அதாவது சாம்பார் பொடி, இது வந்து நான் எல்லா இதுக்குமே போடுவேன். ஏற்கனவே இந்த சாம்பார் பொடி ரெசிபி போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கறதுனா பார்த்துக்கோங்க. ஒரு ஏழு ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு பொடி. பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு உரித்து குறுக்க நறுக்கி வச்சுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு முக்கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம அந்த புளியை ஊற வச்சிடலாம். சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. எண்ணெய் வந்து புளிக்குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நம்ம ஊற்றிக்கும் போது எண்ணெய் ஊற்றிக்காமல் கூட விட்டுடலாம். நம்ம புளிக்குழம்பு ஊற்றிக்க போகிறதும் அளவு கம்மியாக தானே ஊற்றிக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து ஊற்றிக்கலாம். கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிகிட்ருக்கு. கடுகு கொஞ்சம் பொரிய ஆரம்பித்தோடனே வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம் உங்களுக்கு வேணான்னு தோணுச்சுன்னா விட்டுடலாம். இருந்தாலும் ஒரு கால் ஸ்பூனாவது போட்டுக்கோங்க. நல்லா கடுகு பொரிஞ்சிகிட்ருக்கு. இப்போ உளுத்தம்பருப்பும் போட்டுடலாம். பருப்பு போட்டோடனே ஒரு நிமிஷம் உளுத்தம்பருப்பு போட்டோடனே லேசாக பொரிய ஆரம்பித்தோடனே வேப்பம்பூ போட்டுடலாம். வேப்பம்பூ லேசாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொரிஞ்சிட்டு இருக்க சத்தமும் குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் புளிக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம உடம்பு உஷ்ணத்தையும் நல்லா குறைக்கும் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு ஒரு பரட்டு பரட்டு பூண்டு. வெங்காயம் ஓரளவு நல்லா முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பெருங்காயம் போடலாம். முன்னாடியே பெருங்காயம் போட்டோம்னா அடியில் பிடிச்சிக்கும். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம்.
இதை நல்லா பிரட்டிட்டு மஞ்சத்தூள், குழம்பு பொடி ரெண்டும் போட்டேன். பெருங்காய பொடி போடும்போதே நீங்கள் அனல் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு பொடி எல்லாம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிரட்டி விட்டு கரைச்சி வச்ச புளியை நம்ம எடுத்து ஊற்றிடலாம். புளி கரைச்சி ஊற்றுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அரை டம்ளர் தண்ணிக்கு மேலே. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அப்போ தான் கொதித்து சுண்டி வரும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக வச்சு கொதித்த உடனே ஆஃப் பண்ணாலும் நல்லா இருக்காது. புளிக்குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். வேப்பம்பூ புளிக்குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இப்போ நம்ம அனல் நல்லா குறைச்சி வச்சிடலாம். சிம்மில் வச்சு கொதிக்கட்டும். கொதிக்க கொதிக்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுருக்கேன். இதுக்கு நடுவில் நம்ம பூங்கார் அரிசி பொங்கல் நம்ம செஞ்சிடலாம். பூங்கார் அரிசி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்து நைட்டே நான் ஊற வச்சு நான் ஒன்றுக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றிட்டேன். அந்த தண்ணியை காலையில் பாத்திரத்தில் இருத்துட்டு அந்த அரிசியை வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி கோதுமை ரவை அளவுக்கு நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே நான் ரத்தசாலி அரிசி நான் போட்டிருக்கேன். அதே மெத்தட் தான். ஏன்னா நம்ம பொங்கல் அரிசியாக போட்டு பொங்கல் வச்சோம்னா ரொம்ப டைம் இழுக்கும், வேகாது. எவ்வளோ நேரம் வெந்தாலும் வேகாத மாதிரி இருக்கும். நல்லா ஊற வச்சுட்டு இந்த பாரம்பரிய அரிசியெல்லாம் ஊற ஊற தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதனால் நம்ம நைட்டு ஊற வச்சு காலையில் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். ஒன்றுக்கு நாலு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். அதே தண்ணியை இருத்து எடுத்துட்டு அரிசியை மிக்சியில் போட்டு கோதுமை ரவை ரவை அளவுக்கு நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம கிண்டிடலாம். பூங்கார் அரிசி குருணை போட்டு உப்பு போட்டு நல்லா கிளறிட்டேன். இது நல்லா திக்காயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம மூடி வச்சுட்டு ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டு பவுலுக்கு மாற்றிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் குழம்பு இன்னும் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே மண்பானை சமையல் டேஸ்ட் நல்லாயிருக்கும் மண் சட்டியில் சமைச்சா. அதுவும் வத்த குழம்பு, புளிக்குழம்பு இதெல்லாம் காரக்குழம்புலாம் மண் சட்டியில் வச்சா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது பாருங்கள், இன்னும் கொதிச்சிக்கிட்டே இருக்குது. பூங்கார் அரிசி பொங்கலும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து இலையில போட்டு பரிமாறிடலாம். பூங்கார் அரிசி பொங்கலும் வேப்பம்பூ புளிக்குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இந்த வேப்பம்பூ புளிக்குழம்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வெறும் சாதத்துக்கு, ப்ளைன் ரைஸுக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். கம்மஞ்சோறு, சோளச்சோறு, இந்த மாதிரி அரிசி பொங்கல், பாரம்பரிய அரிசி பொங்கல், இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதனுடைய ரத்தசாலி அரிசி பொங்கல் வச்சதை நான் வீடியோ எடுத்து ஏற்கனவே போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. சாம்பார் பொடியும் பார்த்துக்குங்க. சாம்பார் பொடி எல்லா இதுக்கும், குழம்பு, பொரியல், வத்த குழம்பு எல்லாத்துக்கும் சூட் ஆகும். அதையும் அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.